பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவுப்படி சாத்தூர் பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்த 27 பேரின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் உள்ள பட்டாசு ஆலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி நடந்த வெடி விபத்தில் 27 பேர் உயிரிழந்தனர். அவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்தியது. ஆனாலும் இழப்பீடு வழங்காமல் தமிழக அரசு அலட்சியம் காட்டுகிறது. அந்த விபத்தில் தாய், தந்தை ஆகிய 2 பேரையும் இழந்த நந்தினி என்ற 15 வயது சிறுமி தவித்துக் கொண்டிருக்கிறார். பல குழந்தைகள் தந்தையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே தமிழக அரசு மனித நேயமின்றி செயல்படக்கூடாது. தீர்ப்பாய உத்தரவுப்படி உடனடியாக இழப்பீட்டை 4 ஆண்டுகளுக்கான வட்டியுடன் வழங்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தில் அடிக்கடி பட்டாசு விபத்துகள் ஏற்படுவதால் அங்கு சிறப்பு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி, கருணாபுரம், சேஷசமுத்திரம் மற்றும் மாதவச்சேரி பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து 68 பேர் உயிரிழந்த வழக்கு விசாரணையை சிபிஐ துவங்கியுள்ளது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனித்தனியாக வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி கடந்த நவம்பர் 20ஆம் தேதி உத்தரவிட்டது. அதன்பின் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி நடந்த இந்த மனு மீதான விசாரணையில் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து சிபிசிஐடி போலீசார் கள்ளச்சாராய வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் சிபிஐ போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்த இடமான கண்ணுக்குட்டி கோவிந்தராஜின் வீட்டினை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். பழனி முருகன் கோவிலில் மாதந்தோறும் உண்டியல் காணிக்கை எண்ணப்படுகிறது. நேற்று நடந்த உண்டியல் எண்ணிக்கையில் 3,56,36,788 ரூபாய், வெளிநாட்டு கரன்சி 609, 1.591 கிலோ தங்கம், 20.32 கிலோ வெள்ளி கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்து பள்ளி, கல்லூரி பாடத்திட்டங்களில் குறிப்பிடப்படவில்லை. நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு சுதந்திர போராட்ட வரலாறு சுருக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட சிலர் மட்டும் பங்கேற்றதாக எழுதப்பட்டுள்ளது என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் மலை மேல் செல்லும் பாதையில் பழனி ஆண்டவர் கோவில் அருகே உள்ள கல்வெட்டுக்களை பாதுகாக்க கோரி அகில பாரத அனுமன் சேனா மாநில அமைப்பு பொதுச் செயலர் ராமலிங்கம் கோவில் நிர்வாகத்திடம் மனு கொடுத்துள்ளார்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே டி. சுப்புலாபுரத்தில் விசைத்தறி பெண் தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு கஞ்சி தொட்டி போராட்டம் நடத்தினர். போக்குவரத்து ஊழியர்களுக்கு புதிய ஊதிய ஒப்பந்தம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் CITU தொழிற்சங்கம் சார்பில் மாநிலம் முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. சென்னை, காஞ்சிபுரம், திருச்சி, சேலம், கோவை, விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மதுரை, நாகர்கோவில் உட்பட 24 இடங்களில் 6000த்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். அவதூறுகளாலும் பொய்களாலும் திமுக ஆட்சியை வீழ்த்த முடியாது என்று முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். 2021 சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக சார்பில் கொடுத்த 505 வாக்குறுதிகளில் இதுவரை 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். இன்னும் 116 வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்பட வேண்டும். அரசில் மொத்தம் 34 துறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு துறைக்கும் 2-3 திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டிய அளவில்தான் வாக்குறுதிகள் மீதம் இருக்கின்றன. நாங்கள் இதை ஒப்புக்கொள்கிறோம், மறுக்கவில்லை. கடந்த 2011, 2016 சட்டப்பேரவை தேர்தல்களின் போது அதிமுக சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கைகளை எடுத்து ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றிய நாள், இதனால் பயனடைந்தவர்கள் விபரம் என்ற பட்டியலை புத்தகமாக அதிமுகவினர் வெளியிடுவார்களா? முழுவதுமாக 10 ஆண்டுகள் ஆட்சி செய்து தமிழகத்தை அதல பாதாளத்தில் தள்ளியதை மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து புது புது கதைகளோடு வருகிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாழாக்கியவர்கள் மாநிலம் திவாலாகிவிட்டது என்று புது புரளியை கிளப்புகிறார்கள். அவதூறுகளாலும் பொய்களாலும் திமுக ஆட்சியை வீழ்த்த முடியுமா என்று பார்க்கிறார்கள். அது நிச்சயம் முடியாது. 2011 திமுக ஆட்சி காலத்தில் உபரி வருவாய் மாநிலமாக இருந்த தமிழகத்தை 2013ஆம் ஆண்டு முதல் பற்றாக்குறை மாநிலமாக மாற்றியது அதிமுக அரசு என்றும் குறிப்பிட்டுள்ளார். டெல்லி சுகாதாரத்துறையில் ஆம் ஆத்மி அரசு 382 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக காங்கிரஸ் தலைவர் அஜய் மாக்கன் குற்றம் சாட்டியுள்ளார். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கடும் பனி புயல் பாதிப்பில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். 2100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் பள்ளியில் மர்ம நபர் துப்பாக்கியால் மாணவ மாணவிகள் 2 பேரை சுட்டுவிட்டு தன்னையும் அதே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி மர்ம நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் மீண்டும் காட்டுத்தீ பரவ துவங்கியதால் 31,000 பேரை வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.